சேலம் மத்திய சிறையில் பணியாற்றிய 3 வார்டன்கள் ஒரே நேரத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். சேலம் மத்திய சிறையில் இரண்டாம் நிலை காவலர்களாக பணியாற்றி வந்தவர்கள் 27 வயது அருண், 26 வயது சிவசங்கரன். இவர்கள் இருவரும் அஸ்தம்பட்டி பகுதியில் உள்ள சிறை காவலர்கள் குடியிருப்பில் வசித்து வந்தார்கள். கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் இளம்பெண் ஒருவரை யாருக்கும் தெரியாமல் குடியிருப்புக்கு அழைத்து வந்து பாலியல் வன் செயலில் ஈடுபட்டனர் என்பது புகார். நள்ளிரவு நேரத்தில் அங்கிருந்து வெளியேறிய அந்த பெண் தனியாக நடந்து சென்றுள்ளார். அப்போது அங்கு ரோந்து வந்த அஸ்தம்பட்டி போலீசார் அந்த பெண்ணிடம் விசாரணை நடத்தினர். அப்போது தன்னை சிறை வார்டன்கள் இருவர் மிரட்டி அழைத்துச் சென்று பாலியல் வன் செயலில் ஈடுபட்டதாக அவர் தெரிவித்தார். அவரின் புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த அஸ்தம்பட்டி போலீசார் அந்த பெண்ணை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பினர். தொடர்ந்து அந்த இளம்பெண்ணிடம் காவல்துறை உயரதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அப்போது தன்னை மிரட்டி பாலியல் வன் செயலில் ஈடுபட்டது யார் யார் என்ற விவரங்களை தெரிவித்தார். சேலம் மத்திய சிறையில் பணியாற்றும் வார்டன்கள் அருண், சிவசங்கரன் ஆகியோரை அடையாளம் காட்டினார். அதன் பேரில் இருவரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவர்கள் மீது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டமும் பாய்ந்தது. பின்னர் அவர்கள் இருவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். அது தொடர்பாக விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய சிறைத்துறை டிஜிபி மகேஸ்வர் தயாள் உத்தரவிட்டார். அதேபோல மொரப்பூரைச் சேர்ந்த சிறை வார்டன் 29 வயது மணிவேலன் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் மொரப்பூர் பகுதியில் குடிபோதையில் தகராறு செய்து அடிதடியில் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பாக மொரப்பூர் போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இதையடுத்து அவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார். இந்த மூவர் குறித்தும் கோவை மத்திய சிறைச்சாலை ஜெயிலர் சிவராமன் துறை ரீதியான விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்தார். அப்போது அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் உண்மை என தெரியவந்தது. இதையடுத்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்யப்பட்டது. இதையடுத்து சிறைத்துறை டிஜிபி மகேஸ்வர் தயாள் சஸ்பெண்டான 3 சிறை வார்டன்களையும் ஒரே நேரத்தில் டிஸ்மிஸ் செய்ய உத்தரவு பிறப்பித்தார். அதன்படி சேலம் மத்திய சிறை வார்டன்கள் அருண், சிவசங்கரன் மற்றும் மொரப்பூரைச் சேர்ந்த மணிவேலன் ஆகிய 3 வார்டன்களையும் ஒரே நேரத்தில் பணி நீக்கம் செய்து சேலம் சிறை கண்காணிப்பாளர் வினோத் நேற்று உத்தரவிட்டார். இது சிறை பணியாளர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.